குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இன்றுடன் நிறைவு பெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி வடலூர் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் குறிஞ்சிப்பாடி தொகுதியின் இறுதி முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட கல்விக்குழு தலைவர் பொறியாளர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வடலூர் நகராட்சியில் உள்ள இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய வார்டுகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ காப்பீடு, பட்டா மாற்றம், வீட்டுமனை பட்டா, ஆதார் அட்டை பெயர் திருத்தம் உள்ளிட்ட அரசு சார்பில் வழங்கப்படும் திட்டங்களை பெற விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அந்தந்த துறை அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்த முகாமில் பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக பொதுமக்களிடம் இருந்து விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டனர். குறிஞ்சிப்பாடி வட்டாட்சியர் விஜயானந்த் முன்னிலையில் நடைபெற்ற முகாமில் வடலூர் நகராட்சி தலைவர் சிவக்குமார், திமுக நகர செயலாளர் தமிழ்ச்செல்வம் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.